வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TNPSC Kings. நாம நம்ம சேனல்ல போட்டித் தேர்வு நோக்கில் முக்கியமான வினா விடைகள் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு இந்த வீடியோல ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்திலிருந்து முக்கியமான 30 வினாக்கள் பார்க்கலாம் வாங்க. பறவை இச்சொல் எவ்வகை பெயர் சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பறவை பறவை அப்படிங்கிறது பறக்கிறதுனால அதுக்கு பறவை அப்படின்னு பேர் வந்ததுனால இது நமக்கு என்னன்னு தெரியும், காரண பெயர். பறப்பதனால பேர் வந்ததுனால காரண பெயர் அப்படின்னு தெரியும். ஸோ பறவை அப்படிங்கிறது எல்லா பறவைகளையும் குறிக்கிறதுனால இது எந்த பெயர்ல வந்துடும், காரண பொது பெயர்ல வந்துடும். அடுத்த கேள்வி, அவன் இச்சொல்லில் அமைந்துள்ள சுட்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. அவன் அப்படிங்கிறது நமக்கு சுட்டு பெயர் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இது அகச்சுட்டா, புறச்சுட்டா, அண்மை சுட்டா, சுட்டு திரிபா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவன் அப்படிங்கிற சொல்லு இருக்கு இல்லையா, இந்த அவன்ல இருந்து ஆவை பிரிச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு இது நமக்கு ஏதாவது பொருள் தருதா அப்படின்னு பார்க்கணும். ஸோ இது எந்த பொருளையும் தராது. அதனால இந்த சுட்டு எழுத்தை பிரிச்சோம் அப்படின்னா நமக்கு பொருள் தரலை. ஸோ அந்த சுட்டு எழுத்து கூட சேர்ந்து இருந்தாதான் பொருள் தருது. அப்படின்னா பிரித்தா பொருள் தரலை அப்படின்னா இது அகச்சுட்டு. புரியுதா? ஒருவேளை இது பிரிக்கிறோம் அப்படின்னா நமக்கு பொருள் தருது அப்படின்னா அது புறச்சுட்டுல வரும். ஆனா இதுல அ அப்படிங்கிற எழுத்து பிரிக்கும் போது பொருள் தராததுனால இது அகச்சுற்று. வளையல் என்பது அது, அதாவது வளையல் அப்படிங்கிறது எவ்வகை பெயர் அப்படின்னு கேக்குறாங்க. வளையல் அப்படின்னு பாக்குறோம், வளைவா இருக்குமா? ஸோ வளையல் அப்படின்னா வளைவா இருக்கு. ஸோ வளைவா இருக்கிறதுனால இப்ப காரணம் கருதி பேர் வச்சிருக்கிறதுனால நம்ம இதை காரண பெயர் அப்படின்னு குறிப்பிட்டலாம். அப்போ வளைவா இருக்கிற எல்லா பொருளும் தானே குறிக்கும். அப்ப இது காரண பொது பெயரா இல்ல சிறப்பு பெயரான்னு நமக்கு டவுட் வரும். ஸோ ஆனா வளைவா இருக்கிற எல்லா பொருளையும் குறிக்கிறத நம்ம வந்து வளையல்னு சொல்ல மாட்டோம். ஸோ கையில அணியிற அணிகலன் அதை மட்டும்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், வளையல் அப்படின்னு சொல்லுவோம். அதனால இது காரண சிறப்பு பெயர். ஸோ வளையலுங்கிறது என்னது, காரண சிறப்பு பெயர். மொழிக்கு இறுதியில் வரும் வினா எழுத்து எத்தனை அப்படி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வினா எழுத்து நமக்கே தெரியும். வினா எழுத்து அப்படிங்கிறது 5 வகைப்படும். ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஸோ இதை வந்து என்ன சொல்லுவோம், வினா எழுத்துக்கள். ஸோ மொழிக்கு இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏவும் யாவும் மொழிக்கு முதல்ல வர வினா எழுத்துக்கள், ஆவும் ஓவும் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள். ஏ அப்படிங்கிறது மொழிக்கு முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். ஓகே, கேள்வி என்னது, மொழிக்கு இறுதியில். இங்க பார்த்தோம் அப்படின்னா ஆ மட்டும்தான் இருக்கு. ஸோ அப்ப ஆங்கிறது தான் மொழிக்கு முதல் இறுதியில் வரும் வினா எழுத்து. அடுத்த கேள்வி, இம்மலை இச்சொல் எவ்வகை சுட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சுட்டெழுத்துக்கு பார்த்தோமா, அதுல இருக்க சுட்டெழுத்தை பிரித்தா பொருள் தந்தது அப்படின்னா அது புறச்சுட்டு, பொருள் தரல அப்படின்னா அது அகச்சுட்டு. இப்போ இம்மலையா, இம்மலை, இம்மலையில இந்த சுட்டெழுத்தை நம்ம பிரிச்சுட்டோம்னா மலை அப்படின்னு பொருள் தருதா? ஸோ அதனால இது எதுல வரும், புறச்சுட்டு. இம்மலைங்கிறது என்னது, புறச்சுட்டு.
மாமரம் என்பது மாமரம் வெறும் மரம். ஃபர்ஸ்ட் பார்த்துப்போம். வெறும் மரம் அப்படிங்கிறதுனா காரணம் கருதாமல் ஸோ மரம்னு பேர் வச்சாங்க. ஸோ காரணம் கருதாமல் பேர் வச்சா அது என்ன பெயர்ல வரும்? இடுகுறி பெயர். காரணம் கருதி வச்சா காரண பெயர், காரணம் கருதாமல் வச்சா இடுகுறி பெயர். ஸோ இந்த மரம் அப்படிங்கிறது சிறப்பா மாமரத்தை மட்டும் குறிக்கிறதுனால இது எதுல வரும்? இடுகுறி சிறப்பு பெயர். மாமரங்கிறது என்னது? இடுகுறி சிறப்பு பெயர். சுட்டெழுத்து அந்த இந்த என திரிந்து வருவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களே சொல்லிட்டாங்க, அந்த இந்த என திரிந்து வருவது எதுன்னு கேக்குறாங்க. சுட்டெழுத்துனா என்ன தெரியும்? ஆ இ உ அப்படின்னு நமக்கு தெரியுமா? இந்த ஆங்கிறது அந்த அப்படின்னும் ஈங்கிறது இந்த அப்படின்னும் திரிந்து வருவது எது? திரிந்து வருவது எது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ சுட்டு திரிபு இதுல இருக்கா? திரிந்து வருவது திரிபு, சுட்டு திரிபு. எது இச்சொல் எவ்வகை வினா அப்படின்னு கேக்குறாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்தோமா, எழுத்துக்களை பிரிச்சோம் அப்படின்னா அது பொருள் தந்தது அப்படின்னா அது புறம் அப்படின்னும், பொருள் தரல உள்ளே இருந்து பொருள் தந்தா அகம் அப்படின்னு பார்த்தோமா. இப்ப எதுன்னு இருக்கு. இந்த நான் வினா எழுத்தை பிரிக்கிறேன். வினா எழுத்தை பிரிச்சுட்டா தூ மட்டும் இருக்கும். இது நமக்கு பொருள் தருமா? கண்டிப்பா பொருள் தராது. அப்போ இது அகத்தே இருந்து பொருள் தரதுனால அகவினா. எது என்பது அகவினா. பெயர் சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். உங்களுக்கே தெரியுமா? பொருட்பெயர், இடப்பெயர், பண்பு, சினை, காலம், தொழில். காலம், தொழில். ஸோ பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். அடுத்து போலாமா? செம்மை எவ்வகை பெயர் சொல் அப்படின்னு கேட்கறாங்க. செம்மை அப்படிங்கிறது எதை குறிக்குது? இப்பதான் பார்த்தோமா? பெயர் சொல் என்கிறது எத்தனை வகைப்படும்? பெயர் சொல் அப்படிங்கிறது 6 வகைப்படும். செம்மை அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? செம்மை அப்படிங்கிறது ஒரு பொருளுடைய பண்பை குறிக்கிறது. ஒரு பொருளுடைய அளவு, வடிவம், பண்பு இதெல்லாம் குறிச்சா அது எதுல வரும்? பண்பு பெயர். பண்பை குறிக்குது. ஒரு பொருளோட அளவு, பண்பு, நிறம் இதெல்லாத்தையும் குறித்தால் அது பண்பு பெயர். ஸோ செம்மை அப்படிங்கிறது எவ்வகை பெயர் சொல்? பண்பு பெயர். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஆல்ரெடி பார்த்தோமா? வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இது ரெண்டும் மொழிக்கு முதல்ல வரும்னு பார்த்தோமா? ஆவும் ஓவும் இறுதியில் வரும். ஏ அப்படிங்கிறது முதலிலும் வரும், இறுதியிலும் வரும். ஸோ அப்போ வினா எழுத்துக்கள் மொத்தம் 5 வகைப்படும். ஸோ வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 5. ஸோ வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 5. படித்தல் எவ்வகை பெயர்? ஸோ படித்தல் அப்படிங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்கிறது? படித்தல் அப்படிங்கிறது ஒரு தொழிலை குறிக்கிறது. ஓகேவா? சினை பெயர் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? ஒரு பொருளுடைய உறுப்பு. காலம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும், நேரம், டைம்ஸை குறிக்கும். இடம் அப்படிங்கிறது இடத்தை குறிக்கும், ஊர் பெயர்கள் இடத்தை குறிக்கும். அப்ப தொழிற்பெயர் அப்படிங்கிறது தான் என்னத்தை குறிக்கும்?
செயலை குறிக்கும். செயலை குறித்தால் அது எதுல வரும்? ஒன்றன் செயல், ஒரு செயலை நம்ம செய்யறோம் இல்லையா, அந்த செயலை குறிக்கிறோம் அப்படின்னா அது தொழிற்பெயர்ல வரும். படித்தல் அப்படிங்கிறது ஒரு செயலா? ஸோ படித்தல் அப்படிங்கிறது எவ்வகை பெயர்ல வந்துரும்? தொழிற்பெயர். கண் எவ்வகை பெயர் அப்படின்னு கேட்கறாங்க. கண்ணுங்கிறது எதை குறிக்குது? நம்ம உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு. ஸோ உறுப்பை குறித்தால் அது எவ்வகை பெயர்ல வரும்? இப்பதானே பார்த்தோம். உறுப்பு, ஒரு கண் அப்படிங்கிறது எவ்வகை பெயர்னு கேட்டிருக்காங்க. ஸோ உறுப்பு, ஸோ உறுப்பை குறிக்கிறது. ஸோ அப்போ இதோட ஆன்சர் 13ஓட ஆன்சரை மறக்காம எல்லாரும் என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கேள்வி போலாம். யார் இதில் வரும் வினா எழுத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும் யார் அப்படிங்கிறதுல வர்ற வினா எழுத்து யா. யா அப்படிங்கிறது என்ன வரும்? சொல்லின் முதல்ல வர்ற வினா எழுத்து. காடு என்பது எவ்வகை பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஸோ காடு அப்படிங்கிறது என்னது? காரணம் கருதாமல் வழங்கினா இடுகுறி பெயர். ஓகேவா? இது இடுகுறி பொது பெயரா சிறப்பு பெயரா? இப்ப நம்ம வந்து காடு அப்படிங்கிறது காரணம் கருதாமல் வழங்கிட்டாங்க. ஸோ நம்ம இடுகுறி பெயர் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இது பொது பெயரா அல்லது சிறப்பு பெயரா? இதுல நமக்கு பொதுவா சிறப்பா ஏதாவது காடு, ஏதாவது ஒரு காடை பத்தி, மாங்காடு, ஆலங்காடு, ஏதாவது மரத்தை பத்தி கொடுத்துருக்காங்களா? சிறப்பா எதுவும் கொடுக்கல. ஸோ காடு அப்படின்ட்டு பொதுவா ஒரு பொதுவான இடத்துல இருக்கிற அனைத்து மரங்களையும் குறிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால இந்த இடத்துல காடு அப்படிங்கிறது என்ன வரும்? இடுகுறி பொது பெயர். என்ன வரும்? இடுகுறி பொது பெயர். இதுல பார்த்தோம் அப்படின்னா அவன், அவன் அப்படிங்கிறது நம்ம அருகில இருக்கிறவங்கள சொல்வோமா? இல்ல, தொலைவுல இருக்கிறவங்கள சொல்வோம். ஈ அப்படின்னா என்ன வரும்? இவன். ஸோ இவன் இந்த வேர்டிங் என்ன பண்ணுது? நமக்கு பக்கத்துல இருக்கிறவங்கள சுட்ட பயன்படுகிறது. ஸோ அப்ப ஈ அப்படிங்கிறது தான் அருகில் உள்ளவற்றை சுட்ட பயன்படும் சுட்டெழுத்து என்னது? ஈ. அப்ப ஆங்கிறது தொலைவில் உள்ளவரை சுட்ட பயன்படும் சுட்டெழுத்து. மொத்தம் சுட்டெழுத்துக்கள் மூணா. ஆங்கிறது தொலைவில் இருக்கிறவங்களை சுட்ட பயன்படும், ஈங்கிறது அருகில இருக்கிறவங்கள. அப்போ ஊ அப்படிங்கிறது அருகிலையும் இல்லாம தொலைவிலையும் இல்லாம ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில இருக்க எழுத்துக்கள் இருக்கிறவங்கள சுட்ட பயன்படுறது தான் ஊ. அடுத்து நாற்காலி என்பது ஃபர்ஸ்ட் நாற்காலி. ஸோ நாற்காலியில என்ன இருக்கும்? 4 கால்கள் இருக்கும். ஸோ 4 கால்கள் இருக்கிறதுனால நம்ம நாற்காலின்னு சொல்றோம். ஸோ 4 கால் இருக்கிற அந்த காரணத்தினால, காரணம் கருதி பெயரிட்டதுனால இது என்ன வந்துடும்? காரண பெயர்ல வந்துடும். நாற்காலி அப்படிங்கிறது சிறப்பா நாற்காலியை மட்டுமே குறிக்கிறதுனால இது காரண சிறப்பு பெயர். நாற்காலி என்பது காரண சிறப்பு பெயர். அடுத்து அவ்வீடு, இதில் ப என்ற மெய்யெழுத்து ஏன் மிகுந்து வந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட், நம்ம கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஸோ அவ்வீடு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் என்னது? இது சுட்டெழுத்தா?
ஆப்ஷன்ல வினாவும் கொடுத்துருக்காங்க, சுட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது எதுல வரும் அப்படின்னு பார்க்கணும். அ அப்படிங்கிறது சுட்டெழுத்து. ஸோ சுட்டெழுத்து இதுல பார்க்கணும். அவ்வீடு. இப்போ அவன் அப்படிங்கிறதுல ஆவை பிரிச்சா நமக்கு பொருள் தராது. ஸோ இதை என்ன சொல்லுவோம்? பிரிச்சா பொருள் தரல, ஆங்கிறது உள்ளே இருந்து பொருள் தர்றதுனால இது அகச்சுட்டு அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ அகச்சுட்டுல என்ன வராது? அவன் அப்படிங்கிறதுல வல்லினம் மிகுந்து வராது. அப்போ அகச்சுட்டுல வல்லினம் மிகுந்து வரல. இந்த அவ்வீடு எடுத்துக்கோங்களேன், இதை பிரிங்க. ஆவை நம்ம எடுத்துட்டோம், ஆவை வந்து வெளியே எடுத்துட்டோம், வேர்டை விட்டு ஆவை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா வீடுன்னு ஒரு பொருள் தருது. அப்போ இது என்னது? புறச்சுட்டு. ஸோ புறச்சுட்டுல நமக்கு என்ன வருது? வல்லினம் மிகுந்து வருது. அப்ப வேங்கிற மெய்யெழுத்து இந்த இடத்துல ஏன் மிகுந்து வந்திருக்கு அப்படின்னா இது புறச்சுட்டு என்பதால். ஸோ அகச்சுட்டுல வல்லினம் மிகாது, புறச்சுட்டுல வல்லினமானது மிகும். அடுத்தது ஏன் இச்சொல்லின் வினா எழுத்து எங்கு வந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பார்த்தாலே நமக்கு தெரியுது சொல்லின் முதல்ல வந்திருக்கு. ஸோ முதலில் வந்துள்ளது. ஸோ சொல்லின் முதல்ல வர்ற வினா எழுத்து என்னது? ஏ யா. இடையில வர்ற வினா எழுத்து, இடையில வர்ற வினா எழுத்து இருக்கான்னு கேட்டா இல்ல. ஸோ இறுதியில வர்ற வினா எழுத்து பார்த்தோமா? ஆவும் ஓவும். ஸோ ஏங்கிற சொல் எங்க வரும்? ஸ்டார்டிங்லயும் வரும், எண்டிங்லயும் வரும். ஓகேவா? ஏங்கிற வினா எழுத்து முதலிலும் வரும், இறுதியிலும் வரும். ஸோ ஏன் என்ற வினா எழுத்து எங்க வந்திருக்குன்ற சொல்லின் முதல்ல வந்திருக்கு. அடுத்தது பனை என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மரங்கள்னாலே என்னது? மரம் அப்படின்னாலே காரணம் கருதாமல் இட்ட பெயர் அப்படிங்கிறதுனால இது இடுகுறி பெயர்ல வந்துடும். ஸோ சிறப்பா இது பொதுவா நமக்கு மரம்னு சொல்ல, சிறப்பா என்ன சொல்லிட்டாங்க? பனை, அதாவது பனை மரத்தை சிறப்பா குறிக்கிறதுனால இது இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி சிறப்பு பெயர். கரும்பலகை எவ்வகை பெயர் அப்படின்னு கேட்டாங்க. கரும்பலகை அப்படிங்கிறது எவ்வகை பெயர்? ஸோ கரும்பலகையை பிரிக்கலாமா? கருமை கூட்டல் பலகை அப்படின்னு வந்துருமா? இது இந்த இடத்துல என்ன குறியுது? இதோடைய குணத்தை குறிக்கிறது. குணம் அப்படி இல்லைன்னா பண்பு எப்படி வேணா சொல்லலாமா? ஸோ உன்னுடைய பண்பையோ குணத்தை, நிறம், அளவு இதெல்லாம் குறிச்சா என்னன்னு வரும்? எல்லாருக்கும் தெரியும், பண்பு பெயர். ஸோ கரும்பலகை என்னது? கருமை அப்படிங்கிறத அதோட பண்பை குறிக்கிறதுனால இதை பண்பு பெயர் அப்படி இல்லைன்னா குணப்பெயர் அப்படின்னு சொல்லலாம். சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்தோமா? வெளியே இருந்துன்னு சொல்றாங்களா? அவ்வீடு, அவ்வீடா. ஸோ இதுல நம்ம ஆவை எடுத்துட்டோம் அப்படின்னா இது வெளியே போயிடும். புறம், புறம் போயிடுச்சு அப்படின்னா வீடு அப்படிங்கிற பொருளை தருது. ஸோ வெளியே இருந்து, புறத்தே இருந்து பொருள் தருவதை புறச்சுட்டு அப்படின்னு சொல்லணும். மார்கழி எவ்வகை பெயர் அப்படின்னு சொல்றாங்க. மார்கழி, மார்கழி அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? மாதம், தமிழ் மாதத்தை குறிக்கிறது. அப்போ இது ஒரு காலத்தை குறிக்கிறது. மார்கழி அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? காலத்தை குறிக்கிறது. அப்போ இது கால பெயர்.
ஊ என்ற சுட்டெழுத்தின் பொருள் யாது அப்படின்னு பார்த்தோம். ஆல்ரெடி பார்த்தோமா? சுட்டெழுத்து 3, ஆ இ உ. ஆங்கிறது ஈங்கிறது அண்மையில இருக்கிறத குறிக்கிறது. ஸோ அண்மை சுட்டெழுத்துன்னு கேட்டா இ. சேய்மையில இருக்கிறத குறிக்கிறது ஆ. சேய்மை சுட்டெழுத்துனா உ, ஆ ஆ சாரி, சேய்மை சுட்டெழுத்துனா என்னது? ஆ. அப்ப ஊங்கிறது எங்க குறிக்கும்? தொலைவாகவும் இல்லாமல் அருகிலும் இல்லாம நடுவுல இருக்கு இல்லையா, ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட பகுதியை குறிக்கிறது தான் உ. ஸோ அருகில் உள்ளது கிடையாது, தொலைவில் உள்ளதும் கிடையாது, இடைப்பட்ட தூரத்தில் உள்ளதை குறிப்பதுதான் ஊ அப்படிங்கிறத சுட்டெழுத்து. ஊங்கிற சுட்டெழுத்தை இப்ப நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. இப்போ வழக்கத்துல நம்ம ஊங்கிற சுட்டெழுத்தை பயன்படுத்துவது கிடையாது. அணிகலன் அப்படிங்கிறது என்னது? அணிகலன் நம்ம அணியறதுனால, அணிந்து கொள்வதனால் அணிகலன் அப்படிங்கிற பெயர் வந்துருச்சு. இப்ப அணியிறோம் அப்படிங்கிற காரணத்தை வச்சு பெயர் வச்சிருக்கிறதுனால இது காரண பெயர் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அணிகலன் அப்படிங்கிறது பொதுவா சிறப்பா ஏதாவது ஒரு அணிகலன்களை இங்க குறிக்கல, மொத்தமா எல்லா அணிகலன்களையும் சேர்த்து குறிக்கிறதுனால இது எதுல வந்துரும்? பொது பெயர், காரண பொது பெயர். அணிகலன்கள் என்பது காரண பொது பெயர். அடுத்தது நீதானே, இதில் பயின்று வரும் வினா எழுத்து எது? ஃபர்ஸ்ட் வினா எழுத்து முன்னாடி பார்ப்போம். நீ அப்படின்னு இருக்கு. ஸோ நீயை பிரிச்சா என்ன வரும்? கூட்டல் ஈ. இது வினா எழுத்தா? கிடையாது. வினா எழுத்து நமக்கு தெரியும், மொத்தம் 5 எழுத்துக்கள். ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இதான் வினா எழுத்து. ஸோ இதுல நீங்கிற எழுத்து இருக்கா? கிடையாது. அப்போ ஸ்டார்டிங்ல நமக்கு வினா எழுத்து இல்லை. அடுத்து எண்டிங்ல பார்க்கணும். நே, நேவை பிரிச்சோம் அப்படின்னா இன் கூட்டல் ஏ அப்படின்னு வந்துருச்சா? அப்போ இதில் பயின்று வந்திருக்கிற வினா எழுத்து என்னது? ஏ. இதில் பயின்று வந்துள்ள வினா எழுத்து என்னது? ஏ. இப்போ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி, வடக்கே என்பது என்னது? வடக்கே அப்படிங்கிறது என்னத்தை பொதுவாக குறிக்கிறது? வடக்கே அப்படிங்கிறது திசையை குறிக்கிறது. ஸோ திசையில ஏதாவது தொழிலா? கிடையாது. திசை அப்படிங்கிறது எதோடைய உறுப்பா வருமா? வராது. திசைங்கிறது எதையா காலத்தை குறிக்குமா? கிடையாது. இடம், இடத்தை எப்படி குறிக்கிறது? வடக்கே அப்படின்னா வடக்கு திசை, திசையில இருக்கிற இடம், இடத்தை குறிக்குது. ஸோ வடக்கே அப்படிங்கிறது என்னது? இடப்பெயர். அடுத்து சுவர் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சுவர் அப்படின்னுட்டு நம்ம காரணம் கருதி பேர் வச்சோம்னா கிடையாது. ஸோ காரணம் கருதாமல் பேர் வச்சதுனால சுவர் அப்படிங்கிறது இடுகுறி பெயர். இடுகுறி பெயரா? சுவர் அப்படிங்கிறது எதனால ஆன சுவர் அப்படின்னு நம்ம கிட்ட சிறப்பா சொல்லலை. ஸோ மண்ணால் கட்டப்பட்ட சுவரா, கற்களை கொண்டு கட்டப்பட்ட சுவரா அப்படின்னு நமக்கு சொல்லலை. ஸோ பொதுவா சுவர் மட்டும் சொன்னதுனால இது எதுல வந்துடும்? இடுகுறி பொது பெயர். சுவர் என்பது இடுகுறி பொது பெயர். நெக்ஸ்ட் கருமை. கருமை அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? பண்பை குறிக்கிறது. ஸோ பண்பையோ அளவு, நிறம், வடிவம் இது எல்லாத்தையுமே குறிச்சா என்ன வந்துடும்? பண்பு பெயர். ஸோ பண்பு பெயர் என்னன்னு சொல்லலாம், குணப்பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ